நம்ம மைனஸே பேசிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வளர முடியாது. இப்போ எங்களுடைய பெருமைகளை நான் சொல்கிறேன். விராலிமலையில் 10 ஜவுளி கடை, தேவேந்திர ஜவுளி கடை இருக்கு. 10 கறி கடை, தேவேந்திர கறி கடை இருக்கு. மளிகை கடை ஒரு 5-6 கடை வச்சிருக்காங்க. இதை ஒரு நம்மளுடைய பொருளை, அதாவது ஒரு மனுஷனோட தேவை மளிகை ஜாமான் வாங்கி வீட்டுக்கு போடுறது, சொந்தக்காரங்க வந்தால் கறி காய் எடுக்கிறது, மூணாவது தேவை நம்ம உடம்புல உடம்பு கொடுத்துறது. இந்த மூணு நம்ம கட்டுக்காட்டில் இப்போ இருக்குது. இதே நம்ம வந்து பெருமை கொடுக்கக்கூடிய விஷயம் தான். சும்மா அண்ணன் ஆர்மன்னு சொன்னாங்க, அவங்க இதை சொன்னாங்க, நம்ம மைனஸே சொல்லிட்டு இருக்கக்கூடாது. இனிமேல் அடுத்து இன்னும் சொல்ல போனால் மாவட்ட செயலாளர் அவர் வந்து ஃபைனான்ஸ் விட்டுட்டு இருக்காரு. ஏன்னா நம்மளால கொடுக்க முடியும் இந்த தேவேந்திரனால நம்ம இப்படி வாங்கின அன்னைக்கு நம்ம இப்படி கொடுத்தோம் 17 பேர்த்துக்கு ஒன்னாவன் ஆசாரி வான்னு எல்லாத்துக்கும் நெல் கொடுத்த சமுதாயம். இப்போ நம்ம காசு கொடுக்குற அளவுக்கு நம்ம வளர்ந்துட்டோம். நம்மளை நம்பி 4 பேர் காசு வாங்குறதுக்கு வர்றாங்கன்னா அதே ஒரு பெரிய விஷயம். அப்புறம் அவர் பழனிசாமி அண்ணன், ஆனால் இன்னைக்கு கட்சி சார்பிலையும் சரி சமூக ரீதியிலையும் சரி ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி. இன்னைக்கு ஒரு நிலக்கிழாரா சொந்தமாக இன்னைக்கு ஒரு 30 ஏக்கர் கிட்ட வச்சுக்கிட்டு ஒரு மாட்டு பண்ணை வச்சிருக்காரு. இன்னைக்கு பெரிய பால் பண்ணை நம்ம இதில் ஒரு 10 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க. இதுதான் நம்மளுடைய வளர்ச்சியை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கணும். அப்புறம் அந்த கடை வைக்கலாம் இனிமேல் யாரும் ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் எல்லாமே மாறிடும், சூழல் மாறிடும். மெட்ராஸில் 27 கடை இருக்குது, ஸ்வீட் கடை. ஒரே ஒருத்தர் வச்சிருக்காரு 27 கடை. எப்படி அவங்களால மட்டும் வளர முடிஞ்சுச்சு? காரணம் அவங்க அது மேலே வச்சிருந்த நம்பிக்கை மேலே தான். எதையுமே ரசிச்சாதான், ரசிப்புத்தன்மை எங்கே இருக்கோ அவன் ஜெயிச்சிருவான். உணவு சாப்பிட்றதுலேருந்து நம்ம பழக்க வழக்கத்துலேருந்து எவன் ஒருவன் ரசிக்கிறானோ, லவ் பண்ணுறானோ, சமுதாயத்தை யார் உண்மையாக லவ் பண்ணுறானோ அவன் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். வெற்றி அதில் மட்டும் இல்லை, படிப்புலையும் சரி, காதல்லையும் சரி, எதில் வேணாலும் லவ் பண்ணுங்க, நல்ல ஒரு உச்ச நிலைக்கு அடையலாம், உயர்வான இடத்துக்கு போயிடலாம். புரியுதா? அடுத்து.